ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் kanni ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
அஸ்த நட்சத்திரத்து அன்பர்கள், அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு அதி அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆறிலே ராகு, பத்திலே குரு பகவான். அந்த குரு பகவான் ராகுவை பார்க்கிறார். இது ஒரு மிக யோக காலகட்டம். நீங்கள் தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களா, தொழில் அமைப்புகளில் பெரிதாக சொல்கிற அளவுக்கு நகர்வு இல்லையா, லாபமே ஒன்றும் பெருசாக இல்லைங்க, அப்படியே ஒரு மந்தமாக போயிட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட தொழில் அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். தொழிலில் உங்களை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்காங்களா போட்டியாளர்கள், போட்டியாளர்களாக இருந்தால் பரவாயில்ல, நம்மளை காலி பண்ணுறதுக்கு இல்லை வேலை பார்க்குறாங்க எதிரிகள் மாதிரி அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய, போட்டிகளை வெல்லக்கூடிய, அதை கடந்து தொழிலில் முன்னேறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. வென்றுவீங்க, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? ஆக அஸ்தத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து நல்ல நகர்வுகளையும் ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்று தருகின்ற நற்காலகட்டமாக அமைகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே உங்களுக்கு இல்லை, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு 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 எப்படி சொல்றதுங்க, ஒரு நல்ல நகர்வையும் மேன்மையையும் ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். அதனால் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழையுங்கள், உங்கள் திறன் முழுக்கையும் கொண்டு உழையுங்கள். அதே போல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கிறது, ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கிறது, சம்பளம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, ஒரு சிலருக்கு தடைபட்டிருந்த ப்ரமோஷன் கிடைக்கிறது, இது எல்லாமே சிறப்பு. உத்தியோகம் தொழில் இரண்டிலும் நல்ல மேன்மை உண்டுங்கிறது தான் பாயிண்ட். அதே போல் கடன் அமைப்புகளில் சிக்கி மூச்சு விட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட அந்த கடனை கட்டுப்படுத்தக்கூடியது மாதிரியான சில பலம் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. கடன் தொந்தரவுகளிலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கான ஒரு வழி உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆக அன்பு நண்பர்கள், நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் அதுதான். இது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களும் தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளும் வந்து கொண்டே இருக்கும். அதுல ஒரு நல்ல நகர்வு வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் இந்த கல்யாண காட்சி, குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான குடும்ப சுபகாரியங்கள் தடைபட்டு இருந்ததெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். இந்த தடைகளெல்லாம் விலகிரும். எனக்கு பொண்ணே கிடைக்கலைங்க, நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சொந்தத்தில் பார்க்குறோம், அது பார்க்குறோம், கைகுடி வரல, அப்படி இப்படின்னு ஏதாவது பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ பாருங்க, அமையும். என்ன ஒன்று, உங்கள் நட்சத்திரத்திற்கு 7ஆம் இடத்துல சனி அமர்றதுனால அந்த ப்ராசஸில் அவர் மந்தப்படுத்தலாம், ஆனால் இலக்கை அவரால் தடுக்க முடியாது, சரிங்களா? அதனால் திருமண அமைப்பு உறுதியாக உண்டு, கவலை வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டம் ஆரோக்கிய நிமித்தமாக ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் கூட கட்டுக்குள் வருகிற காலமாக அமைகிறது அன்பர்களே. கட்டுக்குள் வந்துடும் அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள், தேவையில்லாமல் இருந்த ஹெல்த் தொந்தரவுகள், இதெல்லாம் கட்டுக்குள் வந்து ஓரளவுக்கு நீங்கள் அப்படி ஒரு நிதானம் பெறுகிற ஒரு காலகட்டம். உறவுகளுக்கிடையே இருந்த அந்த கசப்புணர்வுகள் கூட கட்டுக்குள் வந்துடும், பயப்பட வேண்டாம். ஓவராலாகவே இந்த காலகட்டம் தொட்டது துலங்குகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். வெளியூர் வெளிமாநில முயற்சிகள் எதேனும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வெளியிட வாய்ப்புகளை எல்லாம் நன்முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியில தொழில், வெளியில வியாபாரம், வெளியில வேலை, அந்த மாதிரியான முயற்சிகளுக்கு இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான அமைப்புகள் எப்படி முன்னேற்றமோ அதுபோல் மன வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பிற உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் காம்ப்ரமைஸ் ஆயிடும். ஆனால் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா அதில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி வருகிற காலகட்டம், அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, ஏதாவது ஒரு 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 சலுகைகள் கவர்மெண்ட்லேருந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊர் பக்கங்களில் நிறைய மானியம் எழுதி போட்டிருப்பாங்க விவசாயிகள், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இல்லை கவர்மெண்ட்லேருந்து வீடு கட்டுறதுக்காக ஏதாவது லோன் எதிர்பார்த்துருப்பாங்க, இல்லை இந்த அரசு சம்பந்தமான சில சலுகைகள் திட்டங்களில் பயன்பெறணும்னு முயற்சி பண்ணுவாங்க, அப்ளை பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். ஓவராலாகவே இந்த காலகட்டம் அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் சிறப்பானதாக அமைகிறது. சொத்து சேர்க்கைக்கும் மிக மிக மேன்மை மிகுந்த நல்ல காலகட்டம். படிப்பில் இருந்து வந்த மந்தத்தன்மை, சுணக்கத்தன்மை அப்படியே குறையும். நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே குறையுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிறீங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நம்ம உங்கள் நட்சத்திரத்திற்கு பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ராசி பலன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை உங்கள் சுய ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.